வாழுவது வீரராகவா ராமா.
ஓம் தத்புருஷாய வித்மகே சுவர்ணமுகியாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் காருண்யாய கருடாய வேத ரூபாய வினதா புத்திராய விஷ்ணுபக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வவிக்ன நாசனாய சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப்ப விநாசனாய சுவாகா. ஓம் பிராணனே 16 திங்கள் சேரும் பொருந்திய கண் 18 சேர காரணனே கருமுகில் போல் மேனி சேரும் கருணை வெறும் அஷ்டாச்சரம் கலந்து வாழும் வாகுடனே லட்சுமியோடு எட்டும் சேரும் மதிமுகம் போல் நின்று விளங்கும் மாயானேயால் ஆரணனே ரகுராமா அன்புடன் ஏறி வந்தல் செய்வாயே. மந்திரமும் அஷ்டசித்தும் எட்டும் சேரும் வாழ்கிரகம் ஒன்பதுமே வந்து சேர கந்தர்வர் கணநாத ராசிவர்க்கம் கலக்கியான நாள் வேதங்களும் கலந்து வாழும் நந்தி முதல் தேவர்களும் கவன யோகம் நமஸ்கரித்து உன் பாத உகந்து போற்ற அந்தரமாய் நிறைந்திருக்கும் கருடன் மீதில் அன்புடன் ஏறி வந்தல் செய்வாயே.
அருள் செய்வாயே. மாயவா மாயவா.
ஓரெழுத்து நீர்தான் ஆகும், மூன்றெழுத்தும் ஐந்தெழுத்தும் மொழியலாமோ? சில முதல் ஓம் அங் மங் உங்குருங்கென்ற சிவனுடைய திருநாமம் நீர்தானாகும். கால முதல் ஓம் அங் மங் உங்குருங்கென்ற கருணவெறி இவ்வெழுத்து நீர்தானாகும். ஆலவிசம் கையேந்து கருடன் மீதில் அன்புடன் ஏறி வந்தல் செய்வாய.
அருள் செய்வாயே. மாயவா மாயவா.
நவ்வென்றும் கிளி என்றும் நமச்சிவாயாவென்றும் நம நம சிவ சிவராரா என்றும் சவ்வென்றும் ஓங்கார ரீங்காரமாகி தவமுடைய இவ்வெழுத்து நீர்தானாகும். ஓம் என்றும் ஓம் நமோ நாராயணாவென்று உச்சரித்து உன் பாத உகந்து போற்ற அவ்வென்று ரகுராமா கருடன் மீதில் அன்புடன் ஏறி வந்தல் செய்வாய.
அருள் செய்வாயே.
நாராயணா.
உதிக்கின்ற சிவஸ்வரூபம் உனக்கேயாகும். ஓம் அவ்வூவும் கிரியே பதிக்கு சென்ற ஐந்தெழுத்தை வெளியில் விட்ட பச்சை மிகுமேனியனே முல்லை இதுக்கு சென்ற மெய்பொருளே ஹரிகோவிந்தா விளக்கொளி போல் மெய்தவமே விரும்பித்தாதா.
ஆ ஆ ஆ
அதற்கு சென்ற நடமுறியும் கருடன் மீதில் அன்புடன் ஏறி வந்தல் செய்வாயா.
அருள் செய்வாயே. சீனிவாசா.
மாபலிக்கு விண்ணவர்க்கா நரசிங்க ரூபமானாய்.
ஆ
சாதியிலே யாதவனாய் கிருஷ்ணனாக தான் உதித்து வந்து தரணி வாழ்க.
ஆ
துதிப்போர் தம்மை துஷ்டரையும் வத செய்து லோகம் ஆழ்வாய்.
ஆ
ஆதி முதல் கருடன் உடன் ஏறி வந்த
அருள் செய்வாயே. ரங்கையா.
முக்கோணம் நாற்கோணம் ஒளிந்தைங்கோணம் முச்சுடரே அருகோணம் என் கோணமாக சட்கோண 43 கோண தந்திரமும் சிதம்பரமும் சகல சித்த இக்கோணம் இது முதலாய் வராகம் மட்டும் இறைவனாய் தான் இருந்து ரட்சித்தாள அக்கோணம் மீதிருந்து கருடன் மீதில் அன்புடன் ஏறி வந்தால் செய்வாயா.
ஆ ஆ ஆ அருள் செய்வாயே. கிருஷ்ணதேவா.
பச்சைமுகில் மேனியனே உனக்கே இந்த பாதனிலே பத்தவதாரம் உண்டு.
ஆ
மச்சம் என்றும் கூர்மம் என்றும் வராகம் என்றும் வாமன் என்றும் ராமன் என்றும் பௌத்தியன் என்றும் துஷ்டரை அடக்க மோகினி வேடம் கொண்டவராய் தோன்றினாய் உன் சொரூபமெல்லாம் அறிவாருண்டோ.
ஆ ஆ
அச்சந்தி கருடன் மீதில் வந்தல் செய்வாயா.
அருள் செய்வாயே. கம்ப பெருமாளே.
வேத முதலாயிருந்த சிங்க ரூபம் விளங்குகின்ற இரணியனை வதைய செய்தாய்.
ஆ
போத முதல் ஆப்பிரவும் புண்ணிய நேயா புகழ்ந்தவர்க்கு துணை வருவாய் யசோதை புத்ரா.
ஆ
நாத முதல் வித்வா உயிர்க்கெல்லாம் நலம்பிறவே நிறைந்திருக்கும் வாத பிரம்மா யாதவன் போல் நிறைந்திருக்கும் கருடன் மீதில் அன்புடன் ஏறி வந்தல் செய்வாய.
ஆ அருள் செய்வாயே.
வெங்கடேசா.
முப்புறத்தை எரித்தவனே இப்போ வாவா, முகில் நிறத்தவனே ஜெகநாதா முன்னே வாவா, எப்பொழுதும் துதிப்பவர் வங்கில் வாவா, ஏழை வங்கில் இருப்பவனே இறங்கி வாவா, ஒப்பில்லா மணிவிளக்கே ஒளி போல் வாவா, ஓம் நமோ நாராயணா உகந்து வாவா, அப்பனே ரகுராமா கருடன் மீதில் அன்புடன் ஏறி வந்தல் செய்வாயா.
அருள் செய்வாயே. நாராயணா.
மாயவனே ரகுராமா அருகே வாவா, வஞ்சனைகள் பரந்தோட நெஞ்சில் வாவா, காயாம்பு நிறமுடனே கனவில் வாவா, கருமுகில் மேனியனே என் கருத்தில் வாவா, நாயகனே என்னாவில் இருக்க வாவா, நாள்தோறும் உன் பாதம் துதிக்க வாவா, ஆயர் குலத்தில் உதித்தவனே கருடன் மீதில் அன்புடன் ஏறி வந்தல் செய்வாயா.
அருள் செய்வாயே. மத்த அவதாரா.
துளசிமணி மார்பழகா சுகத்தை தாதா, சுருதிய மெய்ப்பொருளே வரத்தை தாதா, கலபக சூரியனே கடாச்சந்தாதா, கஞ்சனை முன் வென்றவனே கருணை தாதா, பரம்பொருளே சிவஜோதி பாக்கியம் தாதா, பக்தி முக்தி சித்தி செய்ய உன் பாதம் தாதா, அளவிலா மெய்ப்பொருளே கருடன் மீதில் அன்புடன் ஏறி வந்தல் செய்வாயே.
அருள் செய்வாயே. பெருமாள் பெருமாளே.
ஐயா இந்த வேளை வருக வேணுமே, உன் மலைதனை விட்டு எந்துயாரா தீர வேணுமே.
ஐயா இந்த வேளை வர வேணுமே, உன் மலையினை விட்டு என் துயரம் தீர வேணுமே.
ஐயா இந்த வேளை வருக வேண, எந்துயாரா தீர வேண. முத்திலைத்த மேடையாளாகா உன் கோபுர வாசல் முன்ன நின்ற கருடகம்பாவா. முத்திலைத்த மேடையலாகா முன்னே நின்ற கருடகம்மா. கருடகம்பா மீதிலேறிய மாயாவுதாரா கிருப செய்ய வருக வேணுமே. ஐயா கருடகம்பா மீதிலேறிய கிருப செய்ய வருக வேணும். சித்திரமாணி தேரினாளாகா கோவிந்த தீர்த்தம் கங்கை கொண்ட நாகமண்டலமா. ஐயா சித்திரமானே தேரினாளாக கோவிந்த தீர்த்தம் கங்கை கொண்ட நாகமண்டலமா. சித்திரமானே தேரினாளாக கங்கை கொண்ட நாகமண்டலம். பித்தாள பாடிவாசாலா ஹரி ஹரி ராமா பெரியதோரே கருடகம்பாமா.
பெரியதோரே கரகம்பமா.
ஐயா பித்தாள படிவாசாலா ஹரி ஹரி ராமா பெரியதோரே கருடகம்பாமா.
பித்தாள படிவாசலா பெரியதோரே கரகம்பமா.
ஐயா பித்தாள பாடிவாசா பெரியதோரே கருடகம்பா.
பித்தாள பாடிவாச பெரியதோரே கருடகம்பா.
ஐந்து கூலி மூன்று வாசாலா ஹரி ஹரி ராமா அழகான சொர்க்கவாசா.